Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளில் கிடைக்கக்கூடிய பால் கடம்பு ரொம்பவே வீட்டில் சுலபமாக செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக, சாஃப்டாக, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானதும் கூட. இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் தண்ணி சேர்க்காத பால் வந்து அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கி வந்தோடனே ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த பாலில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அப்புறம் கால் கப் அளவுக்கு பால் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் சேர்க்கறதுனால பால் கடம்போட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி பால் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கட்டிகள் விழ ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது நல்லா கரைஞ்சிரும். இப்போ நல்லாவே கலந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் இந்த பாலில் இருபது கிராம் கடல் பாசி வந்து சேர்த்துக்கலாம். கடல் பாசி சேர்க்கறதுனால உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. இப்போது கடல் பாசி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை அதே சிம்மிலே வச்சுட்டு பத்து நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சிட்டு பால் வந்து நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சிட்டு பால் வந்து நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம், அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, இந்த மாதிரி நெய் தடவுன டம்ளர் இல்லை பிளேட்டு, பவுல் எதில் வேணாலும் நீங்கள் இந்த திக்கான பாலை வந்து சேர்த்துக்கோங்க. பிளேட்டில் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் பீஸ் கூட போட்டுக்கலாம். இப்போது திக்கான பால் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் வெளியில் வச்சிங்கனாலும் நல்லா செட் ஆகிடுங்க. சப்போஸ் சில்லுன்னு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் சூப்பராக செட் ஆகிடும். எனக்கு வந்து சில்லுன்னு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது பால் கடம்பு நல்லாவே செட் ஆகிடுச்சு. இப்போது லைட்டாக கத்தியால் இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான பால் கடம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக வீட்டில் நம்ம அவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு கூட நல்லா சாஃப்டாக, ஜூஸியாக, உடம்புக்கு ரொம்பவும் குளிர்ச்சியாக, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.